Udhayanidhi யை டே உனக்கு தில்லு இருந்தால் சொல்லுடா அப்படின்றான். இதெல்லாம் எங்கே போகுது? annamalai க்கு எதிராக என்ன அரசு நடவடிக்கை எடுக்குது?
Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
சென்னையில 2 R ECR-ஐயும் OMR-ஐயும் இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்க்ளேவ்.
முதல்வர் என்ன சொல்கிறாரு? எனக்கு தலைவரேன்னு சொல்கிறதை விட, எனக்கு தளபதின்னு சொல்கிறதை விட, எனக்கு அப்பான்னு அழைச்சா என் மனசு ரொம்ப குளிருதுன்னு இருக்கார். இப்போ துரைமுருகன் இருக்கார் இல்லையா, மூத்த அமைச்சர், அவர் வந்து இவர் அப்பான்னு அழைச்சா ஏற்றுக்க முடியுமா? udhayanidhi stalin வயசு உள்ளவங்க வந்து அப்பான்னு அழைச்சா லாஜிக்காக ஏற்றுக்கலாம். ஒரு 7வது 8வது படிக்கிற குழந்தைங்க உன்னை அப்பான்னு கூப்பிட்டா எப்படி ஏற்றுக்க முடியும்? உன்னை தாத்தான்னு கூப்பிட்டா ஏற்றுக்க முடியும். காந்தி தாத்தா, நேரு மாமா, இந்திரா அன்னை இந்திரா, அம்மா ஜெயலலிதா அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்மளும் வரணும் அப்படின்றதுக்காக பண்ணுறாங்களான்றது எனக்கு தெரில. இது வந்து உண்மையிலே அசிங்கப்பட்டு நிற்கிது. என்னுடைய பார்வையில் இது வந்து தமிழ் சமூகம் ஏற்றுக்காது. தலைவர்னு அழைச்சா எனக்கு கோபம் வருது, அண்ணன் அழைச்சா கோபம் வருது, எனக்கு எதுவுமே பிடிக்கல, எனக்கு அப்பான்னு கூப்பிட்டாதான் பிடிக்குதுன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு அவரு.
ஒன்றியம் வந்து தமிழ்நாடு, தமிழகம், தமிழ் மக்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து பணம் தர மறுக்கிறார்கள்.
39 எம்பி இருக்கீங்க வைங்க தமிழ்நாட்டில் மட்டும், பாண்டிச்சேரி ஒன்று விட்டு 39 எம்பி இருக்கீங்க. 39 பேரும் போய் டெல்லியில் வந்து கல்வித்துறை அமைச்சருக்கு வீட்டுக்கு முன்னாடியோ அல்லது முதல் பிரதமர் வீட்டுக்கு முன்னாடியோ அல்லது உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு முன்னாடியோ போய் உட்காந்து சாகு மாதிரி போராட்டம் நடத்துங்கன்ற நான். நேற்று கூட வந்து udhayanidhi stalin சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? 100 பேர் இல்லை, 1000 பேர் இல்லை, லட்சம் பேர் நாங்கள் உயிரை கொடுப்போன்றார். நீ லட்சமும் கொடுக்க வேண்டாம், 1000மும் கொடுக்க வேண்டாம், 100ம் கொடுக்க வேண்டாம், 39 எம்பியை போய் சாக சொல்லுங்கள் டெல்லியில். Udhayanidhi யை டே உனக்கு தில்லு இருந்தால் சொல்லுடா அப்படின்றான். இதெல்லாம் எங்கே போகுது? annamalai க்கு எதிராக என்ன அரசு நடவடிக்கை எடுக்குது?
ஏன் annamalai க்கு எதிராக ஏன் அரசு நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க?
பயம் பயம் பயம்.
அப்ப பாஜக பிடியில வந்து திமுக இருக்கா?
இன்னைக்கு என்னடான்னா இவர் டைலாக் போடுறாரு. யாரு? udhayanidhi. உன்னால் முடிஞ்சா நீ வந்து அண்ணா அறிவாலயம் பக்கம் வந்து பாரு அப்படின்ட்டாரு. என்னடா டேய், நீங்கள் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டு அரசியலில் உண்மையில கோலி விளையாடணும்னு சொன்னால் போய் ஓரமாக எங்கன்னா விளையாடுங்க. அதை விட்டுட்டு தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டு மக்களை வச்சு விளையாடாதீங்க ரெண்டு பேருமே.
வணக்கம் சார்.
வாங்கம்மா.
ஸோ ஒரு விஷயம் மட்டும் எல்லா இடங்களையும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோ, என்னை அப்பான்னு கூப்பிடுறதுனால, எல்லாருமே என்னை அப்பான்னு கூப்பிடுறதுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் பொறுப்பு வந்திருக்கு, மக்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற விஷயத்த எல்லாருமே ட்ரோல் மெட்டீரியலாக கையில் எடுத்துகிட்டு நிறைய விஷயங்கள் ட்ரோல் பண்ணுறாங்க. இவர் எதுக்கு இப்போ வந்து அப்பான்னு சொல்கிறாரு, ஜெயலலிதா அம்மாவை வந்து அம்மான்னு கூப்பிட்டனால தான் இவர் வந்துட்டு இவர் அப்பான்னு கூப்பிடணும் அப்படிங்கிற விஷயம் பண்ணுறாரு. மக்கள் மனசில் புதுசாக வேற எதையோ திணிக்கிறாங்க. ஸோ எலெக்ஷன் நெருங்கி வர்றதுனால இவங்க போடுற நாடகத்தில் இதுவும் ஒன்று அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக வந்து ஜெயலலிதா அம்மான்னு கூப்பிடலாம். அது அம்மான்னு கூப்பிடலான்னு சொன்னால் அது யார் வேணாலும் செய்வாங்க. அது இப்போ ஏன்னா ஜெயலலிதாவோட வயது மூத்தவர்களாக இருக்கட்டும், அல்லது ஜெயலலிதாவோட வயது இளையவர்களாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், யார் வேணாலும் ஒரு பெண்ணை வந்து அம்மான்னு கூப்பிட்றது தவறு இல்லை. ஏன்னு சொன்னால் அது வந்து தமிழ் கலாச்சாரம். அது ஏன்னு சொன்னால் நம்மளோட வயசில் மூத்தவங்க வருவாங்க, திடீர்னு வாங்கம்மா உட்காருங்கம்மா அப்படின்னும். ஒரு சின்ன பொண்ணு வரும், வாம்மா என்ன விஷயம் அப்படின்னு கேட்போம். இது வந்து இந்த அம்மா என்ற சொல்லாடல் வந்து பெற்ற மகன் மட்டும்தான், பிள்ளைங்க மட்டும்தான் அழைக்கணுன்றது இல்லை. இதை தாண்டி பொதுவாக அழைக்கக்கூடிய ஒரு சொல்லாடல். எந்த ஒரு பெண்ணையும் வந்து இப்போது ரோட்டில் ஒரு சின்ன பொண்ணு போகுது, ஆண்டின்னு சொன்னால் கோவம் வருமா வராது? என்னடா என்னை போய் ஆண்டின்னு சொல்கிறான்னு வரும். ஆனால் அதேமாதிரி ஏம்மா எங்கம்மா போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா யாரும் கோவப்பட மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அந்த சொல்லாடல் வந்து தமிழ் சமூகத்தில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதனால் ஜெயலலிதாவை வந்து அம்மான்னு அவங்க கட்சிக்காரங்க அழைச்சாங்க. அதேமாதிரி வயது மூத்தவங்க இளையவங்க,
ஏன் சார் ஸ்டாலினை வந்து அப்பான்னு கூப்பிடக்கூடாதா?
அதுதான் எப்படி கூப்பிட முடியும்? அப்பா என்ன எப்படி கூப்பிட?
இத்தனை வருஷம் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு, மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு, பெண்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு.
அம்மா நீங்கள் நான் தான் சொல்கிறேன், இல்லைம்மா நிறைய,
ஏன்?
ஐயோ நான் நிறைய விஷயங்களை சொல்லி செஞ்சிருக்கிட்டோம். அது செஞ்சாரா இல்லையான்ற விவாதம் நமக்கு வேண்டாம். இந்த அப்பா என்ற சொல்லாடல் தான் விவாதம்.
சரி, ஓகே.
இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, முதல்வர் என்ன சொல்கிறாரு, எனக்கு தலைவரேன்னு சொல்கிறதை விட, எனக்கு தளபதின்னு சொல்கிறதை விட, எனக்கு அப்பான்னு அழைச்சா என் மனசு ரொம்ப குளிருதுன்னு இருக்கார். சரி, இப்போ இவர் இப்படி சொல்லிட்டாருன்றதுக்காக இப்போ துரைமுருகன் இருக்கார் இல்லையா, மூத்த அமைச்சர், அவர் வந்து இவர் அப்பான்னு அழைச்சா ஏற்றுக்க முடியுமா?
அது எப்படி சார்?
கே நேரு அப்பான்னு சொல்லுவார், சொன்னால் அது எப்படி இருக்கும்?
வயது வித்தியாசம் இருக்குல்ல, ஏன்னா அதெல்லாம் அவங்களாம் அவங்க அப்பா கூட இருந்தவங்க, எப்படி ஏத்துப்பாங்க?
இதுதான் ஏற்றுப்பாங்க. அது ஒன்று. சரி, அதை கூட விட்டுருங்க. இப்போ வந்து udhayanidhi stalin வயசு உள்ளவங்க வந்து அப்பான்னு அழைச்சா லாஜிக்காக ஏற்றுக்கலாம். ஒரு 7வது 8வது படிக்கிற குழந்தைங்க உன்னை அப்பான்னு கூப்பிட்டா எப்படி ஏற்றுக்க முடியும்? உன்னை தாத்தான்னு கூப்பிட்டா ஏற்றுக்க முடியும்.
சரி, அப்புறம் யார் தான் அப்பான்னு கூப்பிடணும் அவரை?
அதுதான் சொல்கிறேன். அது என்னத்துக்கு இப்போ தேவையில்லாமல் அந்த அப்பான்ற எப்படின்னு சொன்னால் காந்தி தாத்தா, நேரு மாமா, இந்திரா அன்னை இந்திரா, அம்மா ஜெயலலிதா அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்மளும் வரணும் அப்படின்றதுக்காக பண்ணுறாங்களான்றது எனக்கு தெரில.
சரி.
ரெண்டாவது வந்து அப்பான்னு சொல்லி யாரையும் குழந்தைங்க அழைக்காது இல்லைங்களா? அப்படி அது ஒரு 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 அது தமிழ் பண்பாட்டு கலாச்சாரத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயமா இல்லைங்க. அப்பான்னு எல்லாரையும் அப்பான்னு. இப்போது இது வந்து நம்ம சீமானுடைய வருஷனாக கூட எடுத்துக்கலாம் நீங்கள். ஏன்னா சீமான் தான் முறை வச்சு அழைப்பார் யாரையுமே.
அவர் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காருல்ல, வந்து புதுசா ஒண்ணும் மாமா மச்சான் சித்தப்பா என் பாட்டி என்
இல்லை, அதான் இல்லை இல்லை அதான் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லி சீமான் வந்து முறை வச்சு தான் அரசியல் பேசுவார். அந்த மாதிரி நீங்கள் பேசியிருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படியே நீங்கள் பேசிய நபர் இல்லை. திடீர்னு என்னை அப்பான்னு கூப்பிட்டா தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன ஒரு 40-30 வயசு ஆளா? என்னை தாத்தான்னு கூப்பிட்டா சந்தோஷப்படுறேன்னு சொன்னால் லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம். அப்பான்னு கூப்பிட்டா எனக்கு சந்தோஷப்படணும்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? அது ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிட்றதோ, இல்லை அன்னை இந்திரான்னு கூப்பிட்றதோ, இல்லை காந்தி தாத்தான்னு கூப்பிட்றதோ அல்லது நேரு மாமான்னு கூப்பிட்றதோ தவறு இல்லை.
சரி.
அது பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஆகாது.
ஸ்டாலின் அவர்களை, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அப்பான்னு கூப்பிடுறது தவறு.
அது எப்படி கூப்பிட முடியும்? அது எப்படி லாஜிக்காக? இப்போ அவங்களே வந்து என்னன்னு சொன்னால், அந்த சோகால்டுங்க இதேமாரி ஏசி ரூமில் உட்காந்து அவருக்கு ஏதோ ஐடியா கொடுத்துருக்கானுங்க. கடந்த முறை ஒரு ஐடியா கொடுத்தானுங்களே, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராருன்னு. இப்போ தந்திருந்தாருன்னா அதே பாட்டை இந்த வாட்டி கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த வாட்டி வெர்ஷன் மாற்றணும். எப்படின்னா மோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மோடிக்கு வந்து கடந்த தேர்தலுக்கு, இப்போ நடந்த தேர்தலுக்கு முன்னாடி தேர்தலில் வந்து சவுக்கிதார்ன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. காவலாளி, சவுக்கிதார், அது ஒட்டுமொத்த மக்களுக்கு சவுக்கிதார். இந்த தேர்தலில் அந்த சவுக்கிதார் வேலைக்கு ஆகாது, அதே கொண்டு வந்தால் மக்கள் வெறுப்பாங்கன்னு மோடி பரிவார், அதான் மோடி குடும்பத்தாருன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
கண்டிப்பா.
அதேமாரி தான் இப்போது திமுக வந்து இந்த வெர்ஷனை கொண்டு வந்து இது வந்து உண்மையில அசிங்கப்பட்டு நிற்கிது. என்னுடைய பார்வையில் இது வந்து தமிழ் சமூகம் ஏற்றுக்காது.
ஸோ இதுவும் அரசியலுக்கான ஒரு திட்டம் தானா? அரசியலுக்காக மக்களை ஏமாற்றம்.
இல்லை, நீங்கள் அரசியலுக்காக திட்டம் விடுங்க, அது மாற்று கருத்து இல்லை. நீங்கள் வந்து எப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த சோசியல் மீடியாவில் வந்து ஒரு ட்ரெண்டு உருவாக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக சில பல பேர் அதை பண்ணுறாங்க.
சரி.
நான் அது வேணாம்னு சொல்லலை. அதுக்காகன்னு சொல்லி என்னை அப்பா என்று அழைத்தால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னால், உங்கள் தங்கச்சி கனிமொழி உங்களை அப்பான்னு அழைக்க முடியுமா?
தங்கச்சி எப்படி அப்பான்னு அழைக்க முடியும்?
அதை தாண்டா நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் தான் சொல்கிறீங்க எனக்கு தலைவர்னு அழைச்சா எனக்கு கோபம் வருது, அண்ணன் அழைச்சா கோபம் வருது, எனக்கு எதுவுமே பிடிக்கல, எனக்கு அப்பான்னு கூப்பிட்டா தான் பிடிக்குதுன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு அவரு. புரியுதுங்களா உங்களுக்கு? குழந்தைங்க என்ன அப்பான்னு அழைக்கும் போது என் மனசு குளிருதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா சாப்டர் இல்லைங்க. குழந்தைங்க என்னை வந்து முதல்வரேன்னு அழைக்காமல், தலைவரேன்னு அழைக்காமல், குழந்தைங்கள்லாம் என்னை அப்பான்னு அழைக்கும் போது எனக்கு என்னை அறியாமலே நான் மனசு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா சாப்டர் க்ளோஸு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், என்னை தலைவர்னு கூப்பிட்றதோட, அண்ணன் கூப்பிட்றதோட, தளபதின்னு கூப்பிட்றதோட அப்பான்னு கூப்பிட்றது தான் எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லும்போது, அப்போ இவங்கெல்லாம் அப்பான்னு கூப்பிடணுமா உங்களை? அப்போ அவங்க உங்கள் மனசை குளிர வைக்கணுன்றதுக்காக உங்கள் வயசு ஏற்று உள்ள இந்த தலைவர்களெல்லாம் அப்பான்னு கூப்பிட்டா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
கண்டிப்பா சார். இது ஒரு பக்கம் இருக்க வந்து ஒன்றியம் வந்து தமிழ்நாடு, தமிழகம், தமிழ் மக்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து பணம் தர மறுக்கிறார்கள். ஸோ வந்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒன்றியத்துக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஆனால் வெளியே வந்து அவர் கபட நாடகம் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு பேசுறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, என்னையை பொறுத்தவரையிலும் இந்த விஷயத்துக்கு வந்து இங்கே அரசியல் பண்ணுறீங்க. 40 எம்பி இருக்கீங்க, 39 எம்பி இருக்கீங்க இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்.
சரி.
பாண்டிச்சேரி ஒன்று விட்டு 39 எம்பி இருக்கீங்க. 39 பேரும் போய் டெல்லியில் வந்து அந்த கல்வித்துறை அமைச்சருக்கு வீட்டுக்கு முன்னாடியோ அல்லது பிரதமர் வீட்டுக்கு முன்னாடியோ அல்லது உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு முன்னாடியோ போய் உட்காந்து சாகு மாதிரி போராட்டம் நடத்துங்கன்ற நான்.
ஏன் எதற்கு?
இதேமாரி வந்து இந்த நிதி ஒதுக்காமல் மும்மொழி கொள்கையை தேவையில்லாமல் திணிக்கிறீங்க, அந்த கல்விக்கு
ஒரு கேள்வி, புது புது மொழி யாருமே கத்துக்க கூடாதா? இங்க இருக்கிற யாரும் புது மொழி கத்துக்க கூடாதா? மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்கன்னா?
இல்லை சலிஜா, நீங்கள் அந்த விஷயம் போனால் அது ஒரு பெரிய விவாதம். அது ஏன்னு சொன்னால் இன்றைக்கி 100க்கு 80 விழுக்காடு தனியார் பள்ளி கல்லூரிகள் தான் இருக்குது.
சரி, ஓகே.
இந்த தனியார் பள்ளி சிபிஎஸ்சி உட்பட நான் சொல்கிறேன், 100க்கு 80 விழுக்காடு, 80% வந்து தனியார் பள்ளி கல்லூரிகள் தான் இருக்குது. இருக்கா இல்லைங்களா?
இருக்கு.
20% தான் அரசு பள்ளி கல்லூரிகள் இருக்குது. அப்போ இந்த 80 அரசு பள்ளி கல்லூரிகளில், தனியார் பள்ளி கல்லூரிகளில் சிபிஎஸ்சி இன்க்ளூடிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே மும்மொழி கொள்கை ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ அரசு பள்ளியில் மட்டும்தான் இவங்க இருமொழி கொள்கை தான் இருக்கணும், மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? தமிழக அரசு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் சேர்ந்து குரல் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இதில் ஒரு விதமான முரண் இருக்குது. ஏன்னு சொன்னால் பெரும்பாலான அரசு தனியார் பள்ளிகள் வந்து நடத்துறது யாருன்னா அரசியல்வாதிகள் தான் நடத்துகிறாங்க.
பள்ளிகளையே அரசியல்வாதிகள் தான் நடத்துறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
அப்போது தனியார் பள்ளிகளை நடத்தக்கூடியவங்களே வந்து மும்மொழி கொள்கை வேண்டான்னு சொல்லி அரசியலுக்காக வந்து கோரிக்கை வைக்கிறதுன்னு போது அது ஒரு விவாத பொருளாக நம்ம கொண்டு போக வேண்டிய நிலைக்கு இருக்காது. அதை நம்ம போக முடியாது.
கண்டிப்பா.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ மும்மொழி கொள்கையை வந்து தமிழக அரசு எதிர்க்குது அப்படின்னு சொன்னால் நான் அதுக்காக கல்வி நிதியை வந்து நான் ஒதுக்க மாட்டேன்னு சொல்கிறது அது இந்தியானுடைய இறையாண்மைக்கு எதிரானது. புரியுதுங்களா? அது இந்தியாவுடைய இறையாண்மை. அப்போ அது போன்ற செயலுக்காக வந்து என்ன பண்ணுவோம், இவங்க இங்கே வந்து மாவட்ட ஆட்சியர் ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் அதான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் 39 எம்பிக்கள் இருக்கீங்க, போங்க போராட்டம் பண்ணுங்க, சாகும் வரை போராட்டத்தை அறிவிங்க.
சரி, இதுக்கு அவங்க என்னதான் சார் பண்ணணும்? இப்போ மும்மொழி கொள்கை தவறு.
நேற்று கூட வந்து udhayanidhi stalin சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? 100 பேர் இல்லை, 1000 பேர் இல்லை, லட்சம் பேர் நாங்கள் உயிரை கொடுப்போன்றார். நீ லட்சமும் கொடுக்க வேண்டாம், 1000மும் கொடுக்க வேண்டாம், 100ம் கொடுக்க வேண்டாம், 39 எம்பியை போய் சாக சொல்லுங்கள் டெல்லியில். அதாவது தொடர் உண்ணாவிரதம் இருந்து அதில் வந்து ஒருத்தர் நீ வந்து எக்காரணத்தை கூட உண்ணாவிரதத்தை வாபஸ் வாங்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதில்லை. தமிழ்நாட்டுக்காக ஏதாவது தியாகம் பண்ணுங்கடா. நீங்கள் வருஷம் 5 வருஷத்துக்கு ஒருத்தர் எம்பி ஆகுறீங்க, விமானத்திலே போகிறீங்க, அங்கே இறங்குறீங்க, அங்கே பெரிய ஏசி ஹாலு, அந்த ஏசி ஹாலில் 5 நட்சத்திர ஹோட்டலுக்கு இருக்கக்கூடிய அத்தனை வசதிகளும் சாப்பாடும் டிஃபன் எல்லாமே இருக்குது, சாப்பிட்றது. அங்கேருந்து மறுபடியும் இலவசமாக ஒரு ஃப்ளைட்டில் ஏறி அவன் போகிறீங்களா வீட்டுக்கு?
சரி, ஆமா.
போகிறீங்களா இல்லையா? அப்போது இந்த கொள்கையை முன்வைத்து நீங்கள் அங்கே வந்து என்ன பண்ணுங்க, பாராளுமன்றம் நடத்த விடாமல் தர்ணா பண்ணுங்க. அதை விட்டால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, பிரதமர் வீடு, உள்துறை அமைச்சர் வீடு, எல்லார் வீட்லேயும் போய் தொடர் முற்றுகை போராட்டம் நடத்துங்க. முற்றுகை போராட்டம் நடத்தும் போது உங்களை வந்து கைது பண்ணுவாங்க. கைது பண்ணி தீகார் சிறையில் போடுவாங்க. போங்க, அப்போ கூட உண்ணாவிரதத்தை விடாதீங்க. அப்போது இந்தியாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். ஏன்னு சொன்னால் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்பி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய மாநிலத்துக்கு உண்டான நிதியை வழங்க கோரி இந்த அளவுக்கு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்கன்னு சொன்னால் அதுதான் இந்தியாவுடைய இறையாண்மைக்கு மிக ஒரு தூணாக அமையும். நாளைக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து உயிரை கொடுத்து போராடிய மாவீரர்கள் என்ற பட்டம் போட்டு நீங்கள் அடுத்த வாட்டி தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறலாம். எவ்வளோ விஷயம் இருக்கு இல்லையா?
அப்ப அடுத்த தடவை அவங்க தான் வருவாங்களா?
அதே நான் என்ன சொல்கிறேன், அந்த விஷயத்தை முன் வச்சு போங்கய்யா. போகாமல் நீங்கள் வந்து இங்கே வந்துட்டு மேடையில் ஏறி கொடுக்க மாட்டீங்களா நான் இதை பண்ணிவிடுவேன், கொடுக்க மாட்டீங்களா நாங்கள் அதை பண்ணிவிடுவோம். இப்போ நேற்று annamalai சவால் விடுறான், நீ மோடியை சொல்லிப்பார், நீ சொல்கிறா பார்க்கலாம் அப்படின்னா வாடா போடான்னு சொல்லி annamalai சொல்கிறான் நேற்று. யார்? இப்போ udhayanidhi யை டேய் உனக்கு தில்லு இருந்தால் சொல்லுடா அப்படின்றான். இதெல்லாம் எங்கே போகுது? அவனுக்கு எதிராக நீங்கள் வந்து அரசு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? annamalai க்கு எதிராக என்ன அரசு நடவடிக்கை எடுக்குது? ஒரு துணை
ஏன் annamalai க்கு எதிராக ஏன் அரசு நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க?
பயம் பயம் பயம்.
அப்ப பாஜக பிடியில வந்து திமுக இருக்கா?
பாஜகவும் திமுகவும் ஒரே நேர்கோட்டில் தானே போகுது, பிடியில் என்ன இருக்குது ரெண்டு பேரும். நீ அப்படி அதாவது நீ இப்படி திட்டு நான் இப்படி திட்டுறேன், நீ ஆளுங்கட்சியாக இருக்க நான் எதிர்கட்சியாக இருக்கணும், வேறு யாரும் இங்கே வரக்கூடாது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு தான் இது.
இப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க.
இல்லைன்னு சொன்னால் annamalai நேற்று என்ன பேச்சு பேசியிருக்கேன் பார்த்தீங்களா? கோ பேக் மோடின்னு சொன்னேன், கெட் அவுட் மோடின்னு சொல்லுடா நீ தில்லு இருந்தா அப்படின்ற. இன்றைக்கி என்னடான்னா இவர் டைலாக் போடுறாரு. யார்? udhayanidhi. முன்னால் முடிஞ்சால் நீ வந்து அண்ணா அறிவாலயம் பக்கம் வந்து பாரு அப்படின்ட்டாரு. என்னடா டேய், நீங்கள் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டு அரசியலில் உண்மையில கோலி விளையாடணும்னு சொன்னால் போய் ஓரமாக எங்கன்னா விளையாடுங்க. அதை விட்டுட்டு தமிழ்நாட்டு அரசியல் தமிழ்நாட்டு மக்களை வச்சு விளையாடாதீங்க ரெண்டு பேருமே.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணுமா போங்க, ரெண்டு பேரும் போய் சண்டை போட்டுங்க ஓரமாக போய்.
சரி, மக்களுக்கு இது மூலமா மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இருமொழி கொள்கையா இருக்கட்டும், இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று முன்வைக்கிறாங்க. மக்களுக்கு இது மூலமா என்னதான் சொல்ல வராங்க? ஏன்னா மக்கள் எல்லா இடங்கள்லையுமே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்து வைக்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க மும்மொழி கத்துக்கட்டும், அதாவது ஒரு மொழி முக்கியமான மொழி கத்துக்கட்டும், அவனோட தாய்மொழியை அவன் கத்துக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இடத்துல ஹிந்தி தான் கண்டிப்பா படிக்கணும், ஹிந்தி தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க இது எதுக்கு, தமிழ்நாட்டுல ரெண்டே ரெண்டு மொழி தாங்க, ஒன்னு தமிழ் ஒன்னு இங்கிலீஷ், வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு. தமிழ் இங்கிலீஷ் மட்டும் இல்லை, நிறைய மொழிகள் தமிழ்நாட்டில் இருக்குது, புரியுதுங்களா? தமிழ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தாய்மொழி தமிழை வந்து கற்றுக்கணும் கம்பல்சரி. அதே நேரத்தில் வந்து அவங்களுடைய தாய்மொழின்னு ஒன்று இருக்குது. கன்னடம் இருக்கலாம், மலையாளம் இருக்கலாம், தெலுங்கு இருக்கலாம், அவங்க அதை கற்றுக்கலாம் மேபி அந்த மாதிரி ஒரு அது அந்த இது அடிப்படையில் பார்த்தா. ஆனால் ஹிந்தி தான் கற்றுக்கணும்னு சொல்லி திணிச்சாங்கன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. அதே நேரத்தில் இந்தியை வந்து படிக்காதீங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறது ஒரு அயோக்கியத்தனம் தான் நான். ஏன்னா ஒரு மொழி என்பது ஒரு மனுஷன், ரெண்டு மொழி அவனுக்கு தெரிஞ்சுன்னா அவன் ரெண்டு மனுஷனாக இருக்கான். ஏன்னு சொன்னால் அவனுடைய ஒரு இடத்துக்கு போகிறான்னு சொன்னால் என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க அப்படின்னு தெரியாமல் திணறாமல் அவனுக்கு வந்து இதுதான் பேசுகிறாங்க, அப்போ இதுக்கு பதிலடி நம்ம கொடுப்போம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா இப்போ வருஷத்துக்கு டெய்லி வந்து ரயிலில் வர்றாங்க இல்லையா, பீகார்லேருந்து உத்தரப்பிரதேசலேருந்து கூலி தொழிலாளிகளாக வராங்க. இப்போ அவங்களெல்லாம் வச்சு நம்ம இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க. பாருங்கள், எல்லாரும் வந்து இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு, எல்லாரும் இங்கே வராங்கன்னு இவங்களெல்லாம் வந்து அரசு வந்து தடுத்து நிறுத்தணும்னு பேசுகிறாங்க. சரி, நீங்கள் இதெல்லாம் சரி பேசுகிறீங்களா இல்லையா, வேறு மாநிலத்தவர் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி பேசுகிறீங்க. வருஷத்துக்கு நூற்றுக்கணக்கான ஐஏஎஸ் ஐபிஎஸ் வராங்களே, அவங்கள உங்களால் தடுத்து நிறுத்த முடியுமான்னு கேட்குறேன் நான்.
ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸு வட இந்தியர்கள். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 குறைஞ்சபட்சம் 250 இல்லை 250 300 ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்கன்னா அதில் 200 பேர் வட இந்தியர்கள் இருக்காங்க.
எல்லா முக்கியமான இடத்துலயுமே வட இந்தியர்கள். கண்டிப்பா.
அதை உங்களால் தடுத்து நிறுத்த முடியும். அவனாச்சும் எங்கேயோ வந்து காலிலேருந்து கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு வேர்வை சிந்தி அது ஒரு 500 ரூபா சம்பாதிச்சு 100 ரூபா சாப்பிட்டு 400 ரூபா பொண்டாட்டி பிள்ளைக்கு அவன் அனுப்புகிறான். ஆனால் இவங்க அந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து இவங்க வந்து கமாண்டிங், அதாவது ஒரு மாவட்டத்தை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. ஒரு மாவட்ட எஸ்பி வந்து அவருடைய அந்த மாவட்டம் முழுக்க அவருடைய கட்டுப்பாடு. ஒரு கலெக்டர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்தார்னா அந்த மாவட்டமே அவருடைய கட்டுப்பாடு இருக்கா இல்லைங்களா? அப்போ அதை தடுத்து நிறுத்த முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னு சொன்னீங்கன்னா அது இந்தியாவுடைய அப்படியே ஒரு அது சிஸ்டம். அது அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேட்டர்ஸ் தூக்கி வேறு மாநிலத்துக்கு போடுவான், வேறு மாநிலத்துக்கு கேட்டர்ஸ் தூக்கி இங்கே போடுவான். ஏன்னு சொன்னீங்கன்னா அது வந்து வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அடிப்படையில் தான் செயல்படுது. அப்போ இதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் தான் என்ன பண்ணுறாங்க, அடிக்கடி இந்த அப்பாவி ஏழைகள் வராங்க இல்லையா கூலி தொழில், இதுக்காக ஒரு அரசியல் பண்ணுறது. எங்கள் ஆட்சி வந்தால் அதை தடுப்போம், எங்கள் ஆட்சி வந்தால் இதை தடுப்போம்னு, புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு தனி நாடாக அறிவிங்க அப்படின்னு சொல்லணும். தனி நாடாக ஆனவனா நீங்கள் சொல்லலாம், பீகார்லேருந்து வந்தவனை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், ஆப்கானிஸ்தான் எங்கே யாருமே ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி லாஜிக்காக சொல்லலாம். நீங்கள் வந்து இந்தியான்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருந்துக்கிட்டு அப்போ பல மொழிக்காரன் வரதான் செய்வான்.
இப்ப சடனா இந்த மொழி தகராறு வருவதற்கு காரணம் என்ன?
இதுக்கு மத்திய அரசும் தமிழக அரசும் தான் காரணம். நீ இப்படி அதான் நீ இப்படிக்கா போ, நான் அப்படிக்கா போகிறேன்.
என்ன மொழி
எப்படி திருப்பரங்குன்றம், அந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தில் சும்மா இருந்தது, வருஷம் வருஷமாக வந்து அது நடந்துட்டு இருக்குது.
மக்களை குழப்புவதற்காக இவங்கப்பட்ட அரசியலா? சரி.
திடீர்னு திமுக அரசு என்ன பண்ணுறது, மேலே ஏறக்கூடாது, ஆடு கோழி அறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லல. உடனே ஆர்எஸ்எஸ் பாஜக என்ன பண்ணுறாங்க பாருங்கள், கோயிலுக்கு பக்கத்தில் ஆடு மாடு வெட்டுறாங்கன்னு அவங்க போராட்டம் பண்ண, அப்போ இந்த இஷ்யூவை கிளப்பி விட்டது யார்?
ஆமா
திமுக.
ஆமா.
அதேமாரி இப்போது இந்த மும்மொழி கொள்கை விஷயத்துலையும் திமுக தான் வந்து அரசியல் பண்ணுது. ஓப்பனாக சொல்லுவோம், திமுக வந்து அப்பட்டமான அரசியல்.
எதற்கு திமுக இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பண்ணணும்? என்ன காரணம்?
அப்போ நீங்கள் நானும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ மக்களுடைய இன்றைக்கி வந்து ஒவ்வொரு நாள் இன்றைக்கி மட்டும் பார்த்திங்கன்னா 8-10 பேர்கிட்ட பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க.
ஆமா, 8 பேர் இன்னை நேற்று ரிப்போர்ட் வந்து 8 பேர் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி ரிப்போர்ட்.
8 பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க. இதை பற்றியெல்லாம் பேச ஒரு கோடு இருக்குன்னா அது பக்கத்தில் பெரிய கோடாக ஒன்று போடணும், போட்டோன்னா இந்த சின்ன கோடு தெரியாமல் போய்டும் இல்லையா? அப்போ இங்கே மறைப்பதற்காக இந்த விஷயத்தை எடுத்து விட்டுட்டே இருக்காங்க, வேற ஒன்றுமே இல்லை.
பெரிய விஷயத்தை மறைப்பதற்கு இந்த விஷயத்தை.
சிம்பிள் லாஜிக் தான் அது.
ஸோ தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. நேற்று கோயம்புத்தூர்ல வந்து 7 பேர் சேர்ந்து அந்த விஷயமெல்லாம் கேட்பதற்கே கொஞ்சம் பயமா இருக்கு. தொடர்ந்து இந்த 2 மாதங்கள்ல பார்த்தா வந்து 150க்கு மேல பாலியல் வன்கொடுமைகள் ரிப்போர்ட்டுக்கு வந்தது கம்மி தான். ஆனால் மக்களுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதற்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் கூற போகிறது? நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது?
இல்லை, அரசாங்கம் என்ன பதில் கூறுதுன்றது இல்லை. பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரணம் போதை வஸ்துக்கள் தான்.
அது தமிழக அரசு வந்து இரும்பு கரம் கொண்டு போதை வஸ்து விஷயத்தில்
அவங்க இரும்பு கரம் கொண்டு தானே சார் கொடுத்து சட்டப்படி நல்லா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இரும்பு கரம், அதாவது நான் என்ன சொல்கிறேன், போதை வஸ்து மாத்திரைகள், கஞ்சா, பவுடர் இது போன்ற விஷயங்களை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதாவது பீடா கடையில் போனீங்கன்னா புகையிலை இருக்குது இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ சிகரெட்டு வந்து அனுமதி தானே, சட்ட ரீதியாக அனுமதி.
ஆமா, ஆமா. ம்.
அதேமாதிரி பான்பராக்கு எல்லாமே அனுமதி. ஐடிசி கம்பெனி மூலியமாக தானே விநியோகம் பண்ணுறான், எல்லாம் தயாரித்து. இந்தியா நினச்சா இந்தியாவை தடுக்கலாம் இல்லையா? தடுக்காமல் அப்போ அந்த கடைகளை போய் போதை ஒழிப்பு பிரிவு போய் அங்கே போய் சோதனை பண்ணி அவங்கள கைது பண்ணுறது தூக்கி போகிறீங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன், கஞ்சா விற்கிறவனை விட்டுறீங்களா?
ம்.
பவுடர் விற்கிறவனை விட்டுறீங்களா? மாத்திரை, போதை மாத்திரை விற்கிறவனை விட்டுறீங்களா? அப்போ இதெல்லாம் பண்ணுறவன் தான் வந்து கொடுமையான நிலைக்கு ஆளாகிறான். இப்போ வந்து ஒரு பெண்ணை 5 பேர் சேர்ந்து, அதுவும் கல்லூரி மாணவர்கள் 5 பேர் 7 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்கிறான்னா அப்போ அவன் அவனாக இருந்தால் அந்த செயலை செய்யவே மாட்டான்.
ஆமா.
கொஞ்சமாச்சும் அந்த 7 பேரில் எவனுக்காச்சும் ஒரு 5 பைசா அளவுக்கு இறக்க குணம் இருக்கும். டேய் என்னடா அநியாயமாக இருக்குது, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா அப்படின்னு எதிர்த்து நிற்பான். அப்போ அவனுக்குள்ளே வந்து அந்த சாத்தான் வந்து அந்த போதை வஸ்துக்கள் போயிடுது பார்த்தீங்களா?
ம்.
அவனுக்கு தெரியாது என்ன பேசுகிறோம் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு தெரியாது. அப்போ இப்படியெல்லாம் நடக்குது, இதெல்லாம் ஸ்டாலின் தான் காரணமாக, இதெல்லாம் திமுக அரசு தான் காரணமா அப்படின்னு திமுக காரன் சொல்லலாம். திமுக காரணம் இல்லை, ஆனால் இதுக்கு காரணம் போதை. அப்போ இந்த போதை ஒழிக்கிறதுக்கு திமுக எடுத்த நடவடிக்கைகள் என்ன? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹாப்பி ஸ்ட்ரீட்டுன்னு நடத்துகிறீங்க. ஹாப்பி ஸ்ட்ரீட்டு வந்து போதை மாஃபியாக்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு இதுதான் ஹாப்பி ஸ்ட்ரீட்டுன்றது.
ம்.
தெருவில் வந்து ஏன்னா அங்கே ஒரு 500 பேர் போதை வஸ்துக்கு அடிமையாக இருப்பான். அங்கே போனீங்கன்னா அப்படியே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாகி அந்த போதைகளுக்கு அடிமையாகணும்.
சரி.
புரியுதுங்களா?
ம்.
யங்ஸ்டர்கிட்ட வந்து இதுக்கெல்லாம் வந்து தமிழக அரசே வந்து என்ன பண்ணுறது, கொடி அசைத்து துவக்கி வைக்கிது. அப்படி இருக்கும்போது இது போன்ற விஷயங்களை வந்து நிச்சயம் தடுத்து நிறுத்த முடியாதுன்ற நான்.
ம்.
அப்போது இதை தடுத்து நிறுத்தணும்னா போதை விஷயங்களுக்கு கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்காது வரல. போதை விஷயம்னா இவனுங்க உடனே என்ன பண்ணுறானுங்க, இந்த போலீஸை நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல குட்கா பிடிச்சோம், இந்த இடத்துல பான்பராக் பிடிச்சோம். டேய் குட்கா பான்பராக் போதை வஸ்துக்குள்ளே வராதுடா அது, புரியுதுங்களா?
ம்.
அது ஒரு புகையிலை, எப்படி இந்த சிகரெட் அடியா அது ஒரு புகையிலை வஸ்து தான். ஆனால் இவனுங்க எப்படி என்ன பண்ணுறானுங்க, அதை கொண்டு வர்றானுங்க. கொண்டு வந்துட்டு நாங்கள் பாருங்கள் இவ்வளோ கைது பண்ணோம், அவ்வளோ கைது பண்ணோம். ஆனால் கஞ்சா வியாபாரம், கஞ்சா அடித்தாவோ பவுடர் அடித்தாவோ அல்லது மாத்திரை போட்டால் தான் வெறித்தனமாக செயல்படுறான். அவன் கண்ணுக்கு முன்னாடி தாயா சகோதரியான்னு தெரியாமல் செயல்படுறானுங்க. அப்போ அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணுன்ற நான்.
கண்டிப்பா தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
சென்னையில 2 ஆர் ECR-ஐயும் OMR-ஐயும் இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்க்ளேவ்.